ஒரு கடாய் வச்சுருக்கேன், பற்ற வச்சுட்டு கடாய் சூடாயிடுச்சு. அதில் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். கொஞ்சம் மஞ்சள் தூள், மிளகாய்த்தூள், உப்பு. இதில் ஒரு நாலு முட்டையை நான் வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன். அதை நம்ம இதில் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ அதே கடாயில் எண்ணெய் சேர்த்துட்டு கொஞ்சம் உருளைக்கிழங்கு கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை நம்ம ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். கொஞ்சம் உருளைக்கிழங்குக்கு உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ உருளைக்கிழங்கு ஃப்ரை பண்ணியாச்சு. இப்போ எடுத்துக்கலாம். இப்போ அதே எண்ணெயில் சோம்பு சோம்பு பொரிஞ்சது, வெங்காயம், கொஞ்சம் கருவேப்பிலை, ரெண்டு பச்சை மிளகாய். இப்போ அதையும் வதக்கி எடுத்துக்கலாம். வெங்காயம் வதங்கிருச்சு. இப்போ தக்காளியை நம்ம அரைச்சி எடுத்திருக்கேன், அதையும் நல்லா வதக்கி எடுத்துக்கிறலாம். இப்போ தக்காளியை நல்லா பச்சை வாசனை போக வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ தக்காளியோட பச்சை வாசனை போயிடுச்சு. மல்லித்தூள், மிளகாத்தூள், ஜீரகத்தூள், மஞ்சள் தூள் சேர்த்துக்கிறேன். கொஞ்சமாக இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, கொஞ்சம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டிருக்கேன், அதையும் சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துக்கிறலாம். வெங்காயம் தக்காளிக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா வதக்கி ஆயிடுச்சு. பொடி எல்லாம் பச்சை வாசனை போகிற அளவுக்கு இப்போ தண்ணி சேர்த்துக்கலாம். இன்னும் கொஞ்சம் கூட தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா மசாலா எல்லாம் நல்லா கலந்து விட்டு கொதிக்குது. இப்போ அதில் நம்ம வறுத்து வச்ச உருளைக்கிழங்கையும் சேர்த்துக்கலாம். அது கூடயே நம்ம முட்டையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு கலந்து விட்டுக்கலாம். நல்லா சப்பாத்தி, சாதத்து கூட, அப்ப எல்லாத்துக்கூடயுமே வச்சு சாப்பிட்றதுக்கு, இடியாப்பம் எல்லாத்துக்குமே வச்சு சாப்பிட்றதுக்கு இந்த சைடிஷ் நல்லா இருக்குங்க.
இப்போ ஏற்கனவே நம்ம உப்பு போட்டிருக்கோம். இப்போ லைட்டாக உப்பு பார்த்துட்டு நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ மூடி போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் நம்ம கொதிக்க வச்சு எடுத்துக்கலாம். இப்போ மூடி போட்டு அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. திறந்து பார்த்துக்கலாம். கொதிச்சிச்சுங்க. சரிங்களா? இது கூட கொஞ்சமாக நம்ம கஸ்தூரி மேத்தி தூவி கொடுத்துக்கலாம். அவ்வளோதான். ரெண்டு செகண்டுக்கு சிம்மில் போட்டு நம்ம எடுத்துக்கிறலாம். இப்போ ரெண்டு செகண்ட் ஆயிடுச்சு. திறந்து பார்த்துக்கலாம். இல்லையா, சூப்பராக ஒரு அருமையான முட்டை கிரேவி ரெடி ஆயிடுச்சுங்க. நான் சொன்ன மாதிரி இது எல்லாத்துக்குமே இந்த சைடிஷ்ஷு பொருத்தமாக இருக்குங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா டேஸ்டி குக்கை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.